சிஎஸ் சகோ அருமை. கவலைப்பட்டால் வியூவர்ஸ் வருமா? ஓ, நீ தான் சாப்பிடல அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேன். எனக்கு வந்துட்டு வராமல் இருக்க தானே பிரச்சனை. ஃபர்ஸ்ட்ல இருந்தே வராமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்படிதான் நம்ம தெரிஞ்சிரும். சூப்பர் காமெடி அண்ணா. Okay, no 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 no. வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி, வீட்டில் எல்லாத்தையும் கேட்டதாக சொல்லுங்க. கண்டிப்பாக அதை ஆசைத்தவங்க கண்டிப்பாக சாமி. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சகோதரி? நானும் எவ்வளோதான் முத்துமா வீடியோ பார்க்கறது, என்ன பண்ணுறதுனே தெரியல முத்துமா. இப்போ போட்ட லைவுக்கு இப்போ போட்ட லைவுக்கு எப்பயோ ஒரு காந்து வருது. என்ன பொசுக்குன்னு டல் ஆயிட்டீங்க? வியூ சுத்தமாகவே இல்லை விக்கிமா. உங்களின் வேகமாக கமெண்ட் படிக்கும் திறமையின் முன்னால் கமெண்ட் எழுதும் எங்களின் கமெண்ட் எழுதும் திறமை குறைவுதான். சிஎஸ் அண்ணா ரொம்ப மோசமாக இருக்குண்ணா வியூவர்ஸ். ஃபேன் போடுங்கம்மா, என்னாச்சு? டென்ஷன் அதிகமாகிவிடும், ரிலாக்ஸாக இருங்க. சரி நாகாம்மா. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாகா மாமா முத்து என்னமோ பண்ணுறாங்க, எனக்கு வரலை நோட்டிஃபிகேஷன். யாருக்குமே வரமாட்டேங்குதும்மா. மேடம், நான் உங்கள் மீது வெயில் படாமல் இருக்க இரண்டு குடைகளில் எடுத்து வருகிறேன் மேடம். அச்சோ சரவணா சகோதரரே, மிக்க சந்தோஷம். நூற்றி அறுபது பேர் இருந்தாங்க, ஆனால் இப்போ வெறும் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம் ரெங்கன்மா. எந்த ஊர் ஆசை தாங்கள்? எந்த? நான் வந்து மணப்பாறை சகோதரரே. செல்லம்மா நோட்டிஃபிகேஷன் வரலையா? தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அப்படிதான் உட்காந்துருக்கேன் விக்கிமா. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். சரி விக்கிமா, சரி விக்கிமா. ரமேஷ்மா மிக்க சந்தோஷம். வரலை கேஆர்சின்னா. கவலை கொள்ள வேண்டாம், வெற்றியே ஒருத்தருக்கு நிரந்தரம் இல்லை, சில தோல்வியும் வரும். உங்கள் நல்ல மனதிற்கு நீங்கள் எதிர்கொள்ளாத வெற்றி நீங்களும் தான், நீங்களும் என் வார் என் வார்த்தை பலிக்கும். மிக்க நன்றி ப்ரோ, மிக்க மிக்க நன்றி ப்ரோ, மிக்க சந்தோஷம். நிலவு தூங்கும் நேரம், நிலவு தூ தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது. சரியா? Super super. Saravanan சகோ உளுந்தூர்பேட்டையில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேசுமா யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரவில்லை. ஆமாம் சங்கர் அண்ணா.
நாளைக்கு என்ன பண்ணலான் இருக்கேன்னா, காலை சமைக்கிறத வீடியோ ஒரு live வீடியோ போடலான் இருக்கேன். நல்ல நடிகையை ஒரு நாள் டூ கதையில் வர சொல், live டு கதையில் வர சொல்லி பார்ப்போம், வியூவர்ஸ் வரதாங்க. அப்படித்தானே கேட்டிருக்கேன். யாரை கேட்டிருக்கேன்னா, உனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளைய தான் கேட்டிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்கா. யாரு உனக்கு பிடிச்ச பிள்ளை சொல்லு. ஹாய் தங்கப்பிள்ளை, ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். குணா வாங்க, குணா வணக்கம். நேற்று இரவு ஒரு live பார்த்தேன், ஒரே ஒரு வீவர் தான் பார்த்தார். அதான் அது அது நான் தான். ஆனால் அந்த அம்மா ஆயிரம் பேர் பார்த்து கொண்டிருப்பது போல் பேசிக்கொண்டே இருந்தார். அச்சோ, சூப்பர் சூப்பர் சிஎஸ் அண்ணா, உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கும். ஆசை ஆசை துறை சோக வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொழுதுரா கேட்டிருக்காங்க. ஹாய் தங்கப்பிள்ளை நலமா? வாங்க குணா சோக வணக்கம். குணா நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். என் செல்லக்கா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அக்கா, எல்லாம் ஒரு நாள் மாறும், நிமிர்ந்து பாருங்க அக்கா. ரொம்ப சந்தோஷம் ரெங்கன்மா. இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. வாங்க முருகனண்ணா வணக்கம். முருகனண்ணா எங்கே ரெண்டு மூணு நாளாக காணோம், எங்கே இருக்கீங்க? ஏனென்றால் உங்களுக்கு ஒன்று, உங்க நிழலுக்கு ஒன்று மேடம். அச்சோ சரவணன் சன்னா, செம்ம மாசு, செம்மையா இருக்கீங்க. யார் அது? உனக்கு பிடிச்ச பிள்ளைதான். அப்படியாவது வியூவர்ஸ் தான் பார்ப்போம் ஒரு நாளைக்கு. என்னை கொன்னே போடுவா. தலை தொங் தலை தொங்க வேண்டாம் தலை. ஓகேடி தங்க, ஓகேடி தங்க ரெங்கன்மா. நிலவு உன்னிடம் நிலவு உன்னிடம் பொறாமை கொள்ளும். யார் இவள்? என்னை விட பிரகாசிக்கும் ஆழ்கடல் தேவதையா இவள் என்று வியந்து